அமித்ஷா ஆங்கில மொழியை பேசுறதுல வந்து அவமானப்படக்கூடிய ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லி கே ஜீவன் மே இஸ் மெஜி போலே வாலோர் மகன் வந்து ஆங்கிலம் பேசுறது சரி கிடையாது எடுத்தோம்னாக்கா மோடி அவங்க போய் பல இடங்கள்ல ஆங்கிலம் பேசுறதெல்லாம் எடுத்து போட்டு ஆங்கிலம் பேசுறதுக்கு அவமானப்படக்கூடியதாக தான் இருக்குது ஃபேமிலி தென் மாநிலங்களை பொறுத்தவரையும் இதுல கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகம் வடமாநிலங்களில் இந்த விஷயத்துல எல்லாம் விழிப்புணர்வு கம்மி இந்தியாவுடைய பண்பாடு ஒரே மாதிரியான இந்தியாவுடைய கலாச்சாரம் ஒரே மாதிரி காஷ்மீர் வரைக்கும் இந்தியர்களுடைய பண்பாடுல எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கிறது ஒரே மாதிரி வந்து இந்திய மட்டும் படிச்சா இப்படி புரிய முடியும் ஆங்கிலத்துல படிச்சா புரிய முடியாதான் இந்தியில படிச்சாதான் புரிய முடியும் அது எப்படி முடியும் செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளுக்காக நம்முடைய சிந்தனை என்ன என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம் அந்த அடிப்படையிலே மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை மகாராஷ்டிரா அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது அதனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் தாங்கள் போட்ட ஒரு அரசாணையை திரும்ப பெற்றிருக்கிறார்கள் மகாராஷ்டிரா மாநிலம் சார்பாக ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்படுகின்றது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு வரை கட்டாயமாக மூன்றாவது மொழியாக இந்தியை கற்க வேண்டும் என்ற ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது அது எதிர்க்கட்சிகள் அரசியல் கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக அந்த அரசாணை வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது இதைத்தான் இன்றைய செய்தியும் சிந்தனையும் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம் அதாவது அடுத்து வரக்கூடிய ஜூலை ஏழாம் தேதி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு உத்தவ் தாக்கரே சிவசேனா ஒரு போராட்டத்திற்கு மக்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள் நவநிர்மாண் சேனாவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரேவும் இணைஞ்சிருக்கிறாங்க உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக பிரிந்து கிடந்தவர்கள் இப்பொழுது இந்தி திணிப்பு ஏற்படுகின்ற போது நம்முடைய மொழியை நாம் காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டு எதிர்துருவங்களாக இருந்தவர்களும் இணைந்து போராட்ட களத்தில் ஒன்றிணைந்து வருகின்ற ஏழாம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் மகாராஷ்டிரா மாநில பாஜக அரசு அந்த அரசாணையை திரும்ப பெற்றுக் கொண்டது இது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறுகிறது மக்கள் சக்தியாக மாறுகிறது மக்களுடைய எதிர்ப்பை சந்திக்கின்றது பாஜக இதில் இருந்து பின்வாங்கி இருக்கிறது மொழி மனிதனோடு பழகுவதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு திணிக்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் இந்திய வந்து ஒரு அலுவல் மொழி ஆக்கணும் கட்டாயமாக்கணும் என்று சொல்லி தேசிய அளவில் ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இந்தி திணிப்பை வந்து ஒரு மூன்றாவது மொழியாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நீண்ட நெடிய நாட்களாக பாஜக முயற்சி செய்து வருகிறது கொண்டு வரப்பட்ட தேசிய கொள்கை அதன் இந்த மொழி திணிப்பு என்பது தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பல்வேறு மாநிலங்களில் இதற்கான போராட்டங்கள் குறிப்பாக தென் மாநிலங்களில் இதன் மூலமாக நடந்து கொண்டே இருக்கிறது இந்த இந்தி என்பதை பாஜக விடவே இல்லை பொதுவாகவே ஒரு மொழியை ஒரு இடத்துல திணிக்கணும்னு வரும்போது அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் இது கடந்த கால வரலாறுகளே பாஜக அறிந்து வைத்திருக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன் சங்கிகள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மொழியை திணிக்கணும்னு வரீங்கள கடந்த காலங்களில் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் மராட்டிய மாநிலமும் இப்போ இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவும் குஜராத்தும் அப்போ எல்லாம் பிரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்போ எந்தெந்த மாநிலங்கள் எங்கெங்கே போகணும் எதை தலைநகராகணும் அப்படின்றான சூழ்நிலைகளில் மும்பையை வந்து தலைநகராக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த அது மாநிலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மராத்தியர்களுக்கும் குஜராத்திகளுக்கும் ஒரு பிரச்சனை ஆகுது அங்கே ஒரு பெரிய மொழி அடிப்படையில் ஒரு கலவரம் ஏற்படுகிறது காவல்துறை அதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற போது நூற்றுக்கணக்கான பேர் காவல்துறையினரால் சுட்டுக்கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் குஜராத்துகளுக்கும் மராத்திக்கும் உள்ள இந்த மொழி போர் காரணமாக இது தெரியுமா தெரியாத இவர்களுக்கும் தெரியல ஒரு மொழிக்காக அதை தூக்கி பிடிக்கிறது மொழியை திணிக்க போகிறது இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் உதாரணத்துக்கு இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது பாகிஸ்தான் என்று சொல்லியும் மேற்கு பாகிஸ்தான் என்று சொல்லி மூன்று நாடுகள் பிரிந்தது அப்போ பாகிஸ்தானில் வந்து ஆட்சி மொழியாக உருது கொண்டு வரணுன்ற ஒரு முயற்சி நடக்கிறது உருதை ஆட்சி மொழியாக ஆக்குறாங்க மேற்கு பாகிஸ்தான் இருக்கிறது இதுக்கு எதிராக அவங்க கிளர்ச்சி செய்கிறாங்க எங்கள் பகுதிகளில் நாங்கள் பேசக்கூடிய மொழி பெங்கால் இப்போ பங்களாதேஷாக இருக்கக்கூடியது முதல்ல மேற்கு பாகிஸ்தானாக இருந்தது அப்போ அவங்க பெங்கால் மொழி பேசுகிறாங்க மொழியை ஆட்சி மொழியாக ஆக்கினா எங்களுக்கு சிரமம் இருக்கும் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கிறது அதற்கு பிறகுதான் மேற்கு பாகிஸ்தான் என்பது பங்களாதேஷாக மாறுது அங்கே பெங்கால் என்ற மொழியை வந்து அதுதான் எங்களுக்கு தெரியும் நீ எங்களை உருது மொழி என்று திணிக்கிறாய் என்று சொல்லி ஒரு நாடு கிளர்ச்சி கூடிய ஒரு நிலைகள்லாம் ஏற்படுகிறது இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாம் இதனால தான் தெளிவாக சொல்கிறது அல்லாவுடைய தூதர் முகமது நபி சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அரபி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே தன்னுடைய தூதுத்துவ பணியை கொண்டு வந்தாங்க அப்படியான ஒரு நிலையில் அந்த அரபிகளுடைய சூழல் எப்படி இருந்தது என்று சொன்னால் அரபி பேசக்கூடியவர்கள் பேசக்கூடியவர்கள் என்றும் அரபி பேசாதவர்களை அஜமி என்றும் அரபி அஜமி ரெண்டு கேட்டகிரி வச்சிருந்தாங்க ஒன்று அரபி இன்னொருத்த வந்து அஜமி அஜமின்னு சொன்னாங்க ஊமை பேச தெரியாதவன் என்ற அடிப்படையில் அழைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை அரபிகள் வைத்திருந்தார்கள் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்கின்ற போது முகம்மது நபி சல்லல்ல அலி சொன்னாங்க ஒரு அரபியை விட அரபி அல்லாதவனோ ஒரு அரபி அல்லாதவனை விட அரபியோ சிறந்தவர்கள் கிடையாது மொழி என்பது ஒரு டூல் அறிந்து கொள்வதற்கு பழகுவதற்கு தொடர்புகளை மேற்கொள்வதற்கு கல்வி கற்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு டூல் என்ற அடிப்படையில் தான் அதை அணுக வேண்டுமே தவிர அதற்காக மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது மனிதர்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டுவது மனிதர்களுக்கு மத்தியில் இதனால் கலவரங்களை ஏற்படுத்துவது இதனால் பிரச்சனை என்ற அந்த ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதை இஸ்லாம் மனித குலத்திற்கு தெளிவாக சொல்லி இருக்கக்கூடிய ஒன்றை இந்த இந்தி திணிப்பு இருக்கே இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அஜெண்டா இவங்களுடைய நூறாண்டு கால செயல் அது இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளையும் ஒழிச்சிட்டு இந்தியை கொண்டு வரணும் இது கோல்வாக்கருடைய தத்துவம் கோல்வாக்கர் எந்த தத்துவத்தை சொன்னாரோ ஆர்எஸ்எஸ் எந்த சித்தாந்தத்தை சொன்னதோ அதைத்தான் இந்துத்துவ வெறியர்கள் இன்னைக்கு இந்தி திணிப்புன்ற பேர்ல கொண்டு வராங்க இந்தி திணிப்பு முதல்ல வரும் அதுக்கப்புறம் அது சமஸ்கிருதமா மாறும் உதாரணத்துக்கு சொல்லணும் ஸ்வச் பாரத் அப்படின்றாங்க ஸ்வச் பாரத் என்ன இந்தியாவில் இத்தனை மொழிகள் இருக்கிறது இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும் சமஸ்கிருத பேர்ல ஸ்வச் பாரத் வந்தே பாரத் ஐபிசிங்க இந்தியாவுடைய பீனல் கோட் என்று சொல்லி அழைக்கப்பட்ட இந்தியாவுடைய இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் பாரதிய நியாய சங்கீதா அப்படின்னு சொல்லி சமஸ்கிருத பேரில் மாற்றக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறாங்க இந்தியாவுடைய அலுவல் மொழிகளாக இருபத்தி ரெண்டு மொழிகளை அரசியல் சாசன சட்டம் வகுத்து தந்திருக்கிறது இந்தியாவுக்குன்னு ஒரு ஒருமித்த மொழி கிடையாது அலுவல் மொழிகளாக ஆங்கிலம் பெரும்பாலான இடங்களில் பயன்படுகிறது சில இடங்களில் இந்தி பயன்படுகிறது இது இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அலுவல் மொழியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் ஒழித்து விட்டு இந்தியை மட்டும் திணிக்க வேண்டும் என்ற வேலையை தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்கிறது அது கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து சந்திக்கிறது ஆங்கிலத்தை படிக்கக்கூடாது சமஸ்கிருதத்தை படிக்க வைக்கணும் இந்தியை வந்து வைக்கணும் காரணம் சொல்லும்போது இந்திய படித்தாதான் இந்தியாவுடைய அந்த கலாச்சாரம் புரியும் இந்தியாவுடைய பண்பாடு புரியும் ஆங்கிலத்தை படித்தால் இந்தியாவுடைய பண்பாடு புரியாதுன்றாங்க அது என்னன்னு புரியல நமக்கு இந்தியாவுடைய பண்பாடு ஒரே மாதிரியான பண்பாடா இந்தியாவுடைய கலாச்சாரம் ஒரே மாதிரி கலாச்சாரமாக இங்கே கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும் இந்தியர்களுடைய பண்பாட்டில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது எவ்வளோ வேறுபாடுகள் இருக்கிறது ஒரே மாதிரி வந்து இந்தியை மட்டும் படித்தா இப்படி புரிய முடியும் ஆங்கிலத்தில் படித்தா புரிய முடியாதான் இந்தியில் படித்தா தான் புரிய முடியும் அது எப்படி முடியும் நீங்கள் உதாரணத்துக்கு இருபத்தி ரெண்டு அலுவல் மொழிகள் சொல்கிறாங்க இந்த இருபத்தி ரெண்டு அலுவல் மொழிகள் சொல்கிறாங்கல்ல இதெல்லாம் தானே இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பண்பாடை புரிய முடியும் இதெல்லாம் படிக்க சாத்தியம் இருக்கா தமிழ் தமிழர்களுடைய கலாச்சாரம் தமிழர்களுடைய பண்பாடு இதை வந்து இந்தியில் சொன்னால் புரியும் ஆங்கிலத்தில் சொன்னால் புரியாது அப்போ அவங்க தமிழ் கற்கணுன்ற ஒரு நிலைக்கு வந்தால் அதே மாதிரி தெலுங்கு ஆந்திராவுடைய கலாச்சாரம் ஆந்திரர்களுடைய பண்பாடு மலைவாழ் மக்களாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய பண்பாடு மலையாளம் கேரள மக்களுடைய பண்பாடு புரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா ஆங்கிலத்தில் சொன்னால் புரியாதான் ஹிந்தி சொன்னால் தான் புரியும் அது மலையாளத்தில் சொல்லணுன்னு அவங்க சொன்னால் இருபத்தி ரெண்டு அலுவல் மொழிகள் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் இந்தி உருது ஒடியா மராத்தி வங்காளம் அசாமியும் குஜராத்தி பஞ்சாபி சமஸ்கிருதம் நேபாளியும் காசுமரியும் கொங்கனியும் சந்தாலியும் சிந்தி தோக்ரியும் போடாயும் மணிப்பூரி மைதிலி இருபத்தி அலுவல் மொழி இருக்குது இது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு இந்தியை மட்டும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்ற போது தான் பொதுவாக இந்த எதிர்பாரத்துக்கான காரணம்ன்றது அவங்களுக்கு புரியலை கோல்வாக்கர் வந்து அந்த காலத்தில் ஒன்று சொல்லிட்டு போயிட்டார் சாபர்கர் ஒன்று சொல்லிட்டு போயிட்டார்னால் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய உணர்வுகளையும் மதிக்காமல் அவங்களுடைய நிலைகளை மதிக்காமல் இந்தியை திணிக்கணும் இந்திய ஆட்சி மொழி ஆக்கணும் புதிய கல்விக் கொள்கையின் திட்டத்தின் கீழே மாநிலத்திற்கு உட்பட்டு தான் கல்வி அதிகாரங்கள் இருந்தது இந்திரா காந்தி அவங்க ஆட்சி செய்யும்போது இதை பொது அதிகாரத்தில் கொண்டு வந்துட்டாங்க பொது அதிகாரத்தில் கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இவங்க வந்து ஒரே நாடு ஒரே கலாச்சாரன்ற அடிப்படையில் ஒரே மொழியை கொண்டு வரணுன்றதுக்காக இப்படியான ஒரு திணிப்பு வேலைகளை ஈடுபடக்கூடியதை பார்க்குறோம் இவங்களுடைய பிரச்சாரத்தில் அமித்ஷா ஆங்கில மொழியை பேசுறதுல வந்து அவமானப்படக்கூடிய ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு மேரி பாத் யாத் ரக்னா ஹம் சப்கே ஜீவன் மே மேரி பாத் தியான் சே சுண்ணா ஹம் சப்கே ஜீவன் மே இஸ் தேசமே அங்கிரேஜி போல்னே வாழ்வுக்கோ சர்மாயகி சமாஜ கா நிர்மாண அப்துல் இவங்களுடைய அந்த இது புரியுதா நமக்கு ஆங்கிலத்தை பேசுறதுக்கு ஒரு மனுஷன் அவமானப்படுற நாள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இப்பவே வந்து சமூக வலைதளங்கள்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கடுமையா ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டாங்க கன்னியாகுமார் கிட்ட கேட்கிறாங்க இந்த மாதிரி உள்துறை அமைச்சர் சொல்றாரு ஆங்கிலம் பேசுறதுக்கு அவமானப்படக்கூடிய ஒரு நாள் வரும்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு கன்னியாகுமார் சொல்றாரு அமித்ஷாவுடைய மகன் வந்து ஆங்கிலம் பேசுறது சரி கிடையாது அவர் ஒழுங்கா பேசுறது இல்லை

जैसा की अंग्रेजी आपने सुनी है ये जैसा जैसा आपको बना देंगे पढ़ करके अंग्रेजी नहीं पढ़ रहा था वो वीडियो अवेलेबल है जाके देखिएगा तो वो वीडियो वो भी देख लिए थे पप्पा ने बेटा का वीडियो देख लिया इसीलिए उनको शर्म आ रहा है हम लोगों को नहीं आ रहा है इन समूह मोडी पल आम आंगलान पड़क आई बिलीव दैट இன்வெஸ்டிகேட்டிங் in entire அப் உலக நாடுகளுக்கெல்லாம் போறாங்க பல தலைவர்களை சந்திக்கிறாங்க ஆங்கிலம் இப்படி அறகுறையாக பேசுகிறாங்களே என்று அவமானப்படக்கூடிய நிலையில் அமித்ஷாவை ஆக்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய நிலைக்கு தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு ஆங்கிலம் பேசுறது வந்து ஒரு அவமானப்படக்கூடிய நாளாக வரும்னா ஆங்கிலம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைக்கு மாற்றாக இந்திய கொண்டு வரணும்னா அதற்கான எல்லா நிலைகளையும் இந்தியில் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கான் இதை வந்து முதல்ல யோசிக்கணும்ல ஆங்கிலம் வேணால் நீங்கள் இந்தியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் இந்தியர்கள் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போகிறாங்க தொழில் ரீதியாக போகிறாங்க கல்வி ரீதியாக போகிறாங்க பல வேலை நிமித்தமாக போகிறாங்க அந்த தொடர்பு மொழியாக உள்ள ஒரு மொழியை நீ எடுத்துட்டு அதற்கு பதில் நீ இந்தியை படிக்கணும் இந்தியை கட்டாயமாக்கணும் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் இந்திய அலுவல் மொழி ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் உதாரணத்துக்கு இந்தியாவில் மருத்துவ படிப்பு இருக்குது இந்த மருத்துவ படிப்பை ரொம்ப சிரமமாக்கி வச்சுருக்கிறாங்க நீட் எக்ஸாம் கொண்டு வந்து படிக்கிற பிள்ளைங்க கூட இன்றைக்கி மருத்துவர்களாக ஆக முடியாது ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிறவங்க அவங்க மருத்துவ படிப்பை நோக்கி போகிறாங்க கொஞ்சம் பணம் குறைவாக உள்ளவங்க பல நாடுகளுக்கு போகிறாங்க மருத்துவ படிப்பு இங்கே தான் விலை அதிகம் பல நாடுகளுக்கு போனால் குறைவான விலையில் கிடைக்கிதுன்னு போகிறாங்க அப்படி போகக்கூடியவங்களுக்கு நீ ஆங்கிலத்தை படிக்காத இங்கிலீஷை படிக்காத இந்திய படினா இவங்க எப்படி அடுத்த மருத்துவத்தை படிக்க போகிறது இன்ஜினியரிங் படிப்புக்காக போகிறாங்க இவங்களுடைய நிலைமை என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் ஃபீல்டு இன்ஜினியரிங் ஃபீல்டு எல்லாமே இன்று ஆங்கில மொழியை சார்ந்திருக்கக்கூடியதை பார்க்குறோம் அப்போ நீ ஆங்கிலங்க இருக்காத அப்போ மாற்று என்ன வேறு நிலை என்ன எல்லாமே கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு நிலைகள் இருக்குது கம்ப்யூட்டருடைய மொழி என்ன சிப்ளஸ் ஜாவா பைத்தான் இதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது இதுக்கு மாற்றாக இந்தியில் எதாவது செஞ்சுருக்குறோமா இந்திய இதில் ஏதாவது இதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதா கம்ப்யூட்டருடைய மொழி உருவாக்கத்தை நோக்கி இந்தியா பயணம் செஞ்சுருக்குதா இல்லை வேறு ஒரு மொழியை எடுத்து விட்டு அந்த இடத்துல இந்த மொழியை வைக்க வேண்டிய ஒரு நிலையில் அது வளர்ச்சியாக அடைஞ்சிருக்கா ஒன்றுமே இல்லை இப்போ இன்று ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கிறது இன்றைக்கி ஃபுல்லாக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடுத்து இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு ஏஐ தொழில்நுட்பம் தான் இந்த உலகத்தில் எல்லா வேலைகளையும் தீர்மானம் பண்ணும் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தால் அது அடைஞ்சிருக்கிறது என்று சொன்னால் ஏஐ தொழில்நுட்பம் முழுக்க முழுக்க ஆங்கில மொழியை சார்ந்து இருக்கிறது அப்போ இதை கற்கக்கூடாது என்று சொன்னால் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகணுங்க ஆங்கிலம் தானே அடிப்படை ஆங்கிலத்தை கற்காது என்று சொன்னால் என்ன பண்ணுவான் ஒரு கார்பரேட்டில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம் கார்ப்பரேட்டுடைய ஹெட் ஆகணும்னு நினைக்கிறான் ஆங்கிலம் தேவையில்லை அப்போ பல நேரங்களில் அவனுக்கு உதவி செய்யக்கூடிய மொழியை ஆங்கிலம் என்று இருக்கின்ற போது அதை எடுத்துகிட்டு இந்தியை வைக்கணும்னு நினைக்கிறான் இப்போ ஆங்கிலத்தை யாருமே இங்கே திணிக்கலை ஆனால் மக்கள் படிக்கிறாங்க கஷ்டமாக இருந்தாலும் அதனுடைய தேவை இருக்கிறதுனால தாய்மொழியை கற்கின்ற மாதிரி அதுக்கு அடுத்த இடத்தில் வைத்து ஆங்கிலத்தை கற்கிறார்கள் ஆங்கிலத்தில் தேவை இருக்கிறது ஆங்கிலம் அதை பூர்த்தி செய்யக்கூடிய நிலை இருக்கிறது என்பதனால் அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்கள் இந்தியை கற்றுக்கணும் என்று சொல்லி அடுத்து ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே சட்டம் ஒரே மொழி என்ற அடிப்படையில் வர வைக்க வேண்டும் என்ற ஒரு சதி திட்டத்தின் அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் இது கொண்டு வரப்படுகிறது இவங்க இருந்து கொண்டு வந்த எல்லாத்தையுமே தென் மாநிலங்களில் கடுமையாக எதிர்க்கப்பட்டிருக்கிறது இந்த மொழி திணிப்பை ஆரம்பத்திலேருந்தே தமிழகம் எதிர்த்துருக்கிறது கேரள மாநிலம் எதிர்க்கிறது கர்நாடகாவில் பாஜக ஆட்சி செய்யும் போது கூட இந்தி திணிப்பு என்று வருகின்ற போது மக்கள் எதிர்த்தார்கள் தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலும் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகம் வட மாநிலங்களில் இந்த விஷயத்தில் எல்லாம் விழிப்புணர்வு கம்மி இவங்க என்ன நினைச்சாங்கன்னா வட மாநிலங்களில் ஈஸியாக நம்ம இந்தியை திணிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டாங்க அதில் இப்போ பேரடி விழுந்திருக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்தி படங்களுடைய நிலையாக இருக்கக்கூடிய ஹாலிவுட்டுக்கு அடுத்து இந்த கோலிவுட்டுன்னு வாங்க இந்தி திரைப்படங்களுடைய தலைமையாக இருக்கக்கூடியதே மகாராஷ்டிராவுடைய மாநிலத்துடைய தலைநகராக இருக்கக்கூடிய மும்பை அங்கே தான் இந்தி படங்கள் அந்த திரைப்படங்கள்லாம் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது நடிகர்கள் இருக்கிறது படம் ரிலீஸ் ஆகிறது அப்படின்னு போகிறதுனால இந்தி திணிப்பை ரொம்ப ஈஸியாக நுழைச்சிடலான்னு எதிர்பார்த்தாங்க அங்கே ஒரு பெரிய அடி விழுந்துருக்குறது பேரிடியாக இவ உள்ள இவ்வளவு நாளாக இருபது வருஷமாக பகையாக இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓரணியில் நிற்கிறார்கள் மக்கள் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரலில் எழுப்புறாங்க இந்த மண் வந்து மராத்தி மண் இங்கே மராத்தி தான் இருக்கணும் இந்தியை வந்து திணிக்காத என்று வந்த உடனே பாஜக எதை அங்கே ஊன்ற நினைத்ததோ அதுக்கு பெரிய பேரிடி விழுந்த உடனே அங்கேருந்து அப்படியே வாபஸ் வாங்கி கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்ற மாதிரி பாஜக அதிலேருந்து அப்படியே ரிவர்ஸ் அடிக்குது இந்தி கட்டாயம் அப்புறம் இந்தியை வந்து விரும்பினா படிக்கலாம் இப்போ இந்தி பாடம் ரத்துன்ற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது மக்கள் போராட்டம் என்று சொன்னார் ஆட்சியாளர்கள் கதி கலங்கி போவாங்க கீழே இறங்கி வருவாங்க மனநிலை மாறும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மக்கள் எல்லாம் ஒரு ஒருமித்த குரல்ல அவங்க உள்ளுக்குள்ள இருந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடி பெரும் மக்கள் திரள் வந்த உடனே இது மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு போடப்பட்ட சட்டங்கள் சட்டமன்றத்தில் தான் மாற்ற முடியும் பாராளுமன்றத்தில் தான் அதை மாற்ற முடியும் நீதிமன்றத்தில் தான் அதை மாற்ற முடியும் எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் அடித்த பல்ட்டியெல்லாம் மாறி மக்கள் போராட்டத்தின் மூலமாகத்தான் நடக்கும் என்பதற்கு சமீபத்தில் நடந்த இந்த மகாராஷ்டிராவில் மக்களுடைய எழுச்சி ஒரு மொழியை வந்து எங்ககிட்ட நீ திணிக்காதே என்று சொல்லி அவர்கள் களத்துக்கு வந்தது போராட்ட களத்திற்கு வர தயாரான உடனே அரசு ஆட்சியாளர்கள் இதிலிருந்து பின்வாங்குகிறார்கள் என்பது ஒரு மக்கள் போராட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும் என்பதை நம்ம விளங்கி கொள்ள முடிகிறது ஒரு மொழி என்பது அது ஒரு டூல் ஒரு பழகுவதற்கு ஒரு படிப்பதற்கு ஒன்றை அறிந்து கொள்வதற்கான ஒரு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் என்பதை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஒரு மொழியை ஒருத்தர்கிட்ட போய் திணிக்கக்கூட இந்த மொழியில் திணிக்கிறதுனாலேயே இதனால பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது இதை ஆட்சியாளர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனை நாளாக தெரிவித்துக் கொள்கின்றோம் அஸ்லாம் வலைக்கும் ரஹத்து வரக்காஹரு